SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற குட்டி கதை கோபத்தை விட்டொழிக்க. பாண்டுரங்கனின் பரம பக்தரான புரந்தரதாசர் ஒரு முறை கிருஷ்ணரை தரிசிப்பதற்காக நீண்ட பயணத்திற்கு பிறகு பண்டரிபுரத்திற்கு வந்து சேர்ந்தாரு. காலையில கண்ணனை தரிசிக்கலாம் அப்படின்ற எண்ணம் கொண்டு சத்திரம் முன்னத்துல தங்கினாரு. நடு இரவுல புரந்தரதாசர் கண் விழித்தாரு. கால் வலி தாங்க முடியாம, அப்பண்ணா ஒத்தடம் கொடுக்க வெந்நீர் கொஞ்சம் கொண்டு வா அப்படின்னு சீடனை கூப்பிட்டாரு. பல முறை கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாரு. பல முறை கூவி அழைத்த பிறகே சீடன் அப்பண்ணா ஒரு பாத்திரத்துல சுட சுட வெந்நீர் கொண்டு வந்தாரு. தாமதமாக வந்த சீடனை பார்த்து கோபம் கொண்டு வெந்நீர் பாத்திரத்தை வாங்கிய புரந்தரதாசர் வெந்நீரை அப்படியே அப்பண்ணாவோட முகத்துல வீசி எறிஞ்சிட்டாரு. அப்பண்ணா ஒண்ணுமே சொல்லாம படுக்க சென்று விட்டாரு. பிறகு தமது செயலை குறித்து வருந்தினாரு. நிம்மதியாக தூங்க முடியாம புரண்டு புரண்டு படுத்தாரு. தவறு செய்து விட்டோமே அப்படின்னு தன்னை நினைத்து வருந்தி கொண்டாரு. பொழுதும் விடிந்தது. அப்பண்ணா படுத்திருக்கும் இடத்திற்கு சென்று நள்ளிரவுல தான் நடந்து கொண்ட விதத்திற்கு வருத்தம் தெரிவித்தார். அப்பண்ணா ஆச்சரியமாகி, நான் இரவு முழுவதும் கண் முழிக்கவே இல்லையே அப்படின்னு அவர் சொன்னாரு. புரந்தரதாசர் குழம்பினாரு. நீராடி விட்டு பாண்டுரங்கனை தரிசிக்கிறதுக்காக போனாரு. அங்கே பரபரப்பும் சலசலப்புமாக இருந்தது. விசாரித்ததுல கொதிக்கும் வெந்நீர் முகத்துல கொட்டியது போல பாண்டுரங்கன் விக்கிரகத்தின் முகம் கொப்பளங்களாக இருப்பது தெரிய வந்தது. கண்ணனே தனக்கு வெந்நீர் ஒத்தடம் கொடுக்க இரவு வந்திருக்கான் அப்படிங்கிறத உணர்ந்த புரந்தரதாசர் நெகிழ்ந்து போனார். அப்பண்ணா வடிவில் வெந்நீர் கொண்டு வந்தது நீதான் என்று அறியாத பாவியாகி விட்டேனே, நான் கோபத்தை விட்டொழிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக நீ செய்த விளையாட்டா இது? உன் அழகு திருமுகத்தை நான் மறுபடி காண வேண்டும் அப்படின்னு கண்ணீர் சிந்தினார். தன்னுடைய கோபம் எவ்வளவு பெரிய ஒரு தவறு அப்படிங்கிறத அவர் உணர்ந்த தருணம் தான் புரந்தரதாசரின் இந்த முக்கியமான வாழ்வில் நடந்த நிகழ்ச்சி. கிருஷ்ணரின் முகம் முன்பு போல அழகாகவும் மாறிச்சு. அந்த அழகில் மயங்கிய அவர் பாண்டுரங்கனின் மீது ஏகப்பட்ட துதி பாடல்களை எழுதி இசையமைத்து பாடவும் செஞ்சார். புரந்தரதாசர் கோவில்ல இருக்கும் கருட கம்பம் என்ற ஒரு தூணின் கீழ் அமர்ந்து பாடினார். இந்த தூணின் அடியில் அமர்ந்துதான் பாண்டுரங்கனின் மீது பாடல்கள் இயற்றினாரு என்பதால இதற்கு புரந்தரதாசர் தூண் என்றும் பெயர். இந்த தூணுக்கு வெள்ளியால காப்பும் போடப்பட்டிருக்கிறது. கோபம் அப்படிங்கிறது ஒரு மனிதனை தன்னிலையை மறக்கச் செய்திரும். கோபத்தை விட்டொழித்து கடவுள் மீது பக்தி கொண்டு உண்மையான பக்தியோடு இருந்தாலே போதும், அந்த கடவுள் நமக்காக எல்லா நேரத்திலையும் துணையாகவே இருப்பார். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.